மலைப்பாதையில் மண்சரிவு ஏற்பட்டதால் மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையிலான மலை ரயில் சேவை இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில்குமார் இணைப்பில் உள்ளார். செந்தில்குமார், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
அதுவே கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து தினசரி உதகைக்கு மலை ரயில் போக்குவரத்தானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மழைக்காலங்களில் அவ்வப்போது இந்த மலை ரயில் பாதையில் ஏற்படக்கூடிய மண் சரிவு காரணமாக மலை ரயில் ரத்து செய்வது என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கடந்த பதினெட்டாம் தேதி மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு செல்ல வேண்டிய மலை ரயிலானது மண் சரிவு காரணமாக ரத்து செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்து மண் சரிவு ஏற்பட்டதன் காரணமாக மேலும் மூன்று நாட்களுக்கு என இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் மட்டும் மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு மீண்டும் மலை ரயில் போக்குவரத்தானது இயக்கப்பட்டது. அதாவது ஏற்கனவே சேதமடைந்த ரயில் பாதைகள் சீரமைக்கப்பட்டு மீண்டும் நேற்றைய தினம் ரயில் ரயிலானது மேட்டுப்பாளையத்திலிருந்து இயக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் நேற்றைய இரவு மீண்டும் மலை ரயில் பாதை அமைந்துள்ள கல்லார், ஹில்க்ரோ, ஆடர்லி உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக கனமழை பெய்ததன் காரணமாக மீண்டும் நான்கு ஐந்து இடங்களில் மண் சரிவானது ஏற்பட்டு ரயில் தண்டவாளங்களில் பாறை மற்றும் மண்கள் விழுந்து ரயில் தண்டவாளங்கள் மீண்டும் சேதமடைந்தன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கல்லார் ஹில்க்ரோ இடையே அதிகப்படியான சேதங்கள் நடைபெற்றுள்ளதாக ரயில்வே தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சேதமடைந்த ரயில் தண்டவாளங்கள் சீரமைக்கப்பட நேரம் ஆகும் என்பதால் மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு இயக்கக்கூடிய மலை ரயில் போக்குவரத்தானது இன்று மீண்டும் ஒரு நாள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே நிர்வாகமானது அறிவித்துள்ளது. நேற்றைய தினம் ரயில் இயக்கப்பட்டதால் மிகுந்த ஆர்வத்துடன் இன்று காலை முதல் சுற்றுலா பயணிகள் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்துக்கு வந்து இன்று மலை ரயிலில் பயணிக்க வேண்டும் என காத்திருந்தனர். ஆனால் அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. மீண்டும் நீலகிரி மற்றும் மேட்டுப்பாளையம் பகுதிகளில் ஏற்பட்ட தொடர் மழை காரணமாக இந்த சம்பவங்கள் நடைபெறுகின்றன. மேலும் இந்த மழையானது அதிகமாக காணப்படும் பட்சத்தில் நாளையும் ரயில் இயக்கப்படுவது என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இன்று நான்கு ஐந்து இடங்களுக்கு மேலாக இந்த மண் சரிவானது ஏற்பட்டுள்ள நிலையில் அதனை சீரமைக்க காலதாமதம் என்பது ஏற்படும். எனவே மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு இயக்கக்கூடிய மலை ரயில் போக்குவரத்தானது இன்று ஒரு நாள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது.